ஸ்ரீசைலேஸ் தயாபாத்திரம் தெய்வக்கியாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனீம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்தராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிவிலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவ்ய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதிப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசரமமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தானென்று ஏண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டது எந்தோள் மணிவண்ணா உன் செவடி செவிதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பு நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயன் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருப்பது 90வது திவ்ய தேசம் திருவெவ்வுள். இப்பொழுது அதனுடைய பெயர் திருவள்ளூர். சென்னைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அரக்கோணத்துலேருந்து போய்க்கலாம். பெருமாள் பெயர் வீரராகவ பெருமாள். புஜங்க சயனம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயாருடைய திருநாமம் கனகவல்லி தாயார் வசுமதி.
விமானம் விஜயகோடி விமானம். தீர்த்தம் ஹிருத்தா பாபநாச தீர்த்தம். பிரத்யக்ஷம் சாலிகோத்திர மகரிஷிக்கு பிரத்யக்ஷம். திருமழிசை ஆழ்வார் 11 பாசுரங்களாலும், திருமங்கை ஆழ்வார் 11 பாசுரங்களாலும், திருமழிசை ஆழ்வார் ஒரு பாசுரம் ஆக 12 பாசுரங்களால் இந்த பெருமாள் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை அரக்கோணம் ரயில் பாதையில் திருவள்ளூர் ரயில் நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு இத்தலத்திற்கு டவுன் பஸ் வசதி உள்ளது. சென்னையிலிருந்து நேரடியாக பேருந்துகளும் செல்கின்றன. அரக்கோணத்திலிருந்து மிகவும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில். இந்த கோயில் அகோபில மடத்தினுடைய பராமரிப்பில் இருக்கிறது. 5 அடுக்கு ராஜகோபுரம் பல்லவன் காலத்தில் கட்டப்பட்டது. பல்லவர்கள் காலத்தில். தாயார் கனகவல்லி அம்மாள், கணேச ஆழ்வார், கஜலட்சுமி தாயார், கோபாலன், நம்மாழ்வார், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், வேதாந்த தேசிகனார், ராமானுஜர், லட்சுமி நரசிம்மர் ஆகியோர்களுக்கு தனித்தனியே சிறு சிறு ஆலயங்களாக இருக்கிறது. இங்குதான் பெருமாள் அரசன் தர்மசேனனின் மகள் வசுமதியை மணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. கோயில் 5000 ஆண்டு பழமை கொண்டது. வைத்திய வீரராகவர் என்றும் இந்த பெருமாள் அழைக்கப்படுகிறார். ஏனென்றால் தீராத நோய்களை தீர்ப்பவர் என்ற நம்பிக்கை இங்கே உண்டு. புரு என்ற முனிவர் தன்னுடைய தவப்பயனினால் அவருக்கு சாலிகோத்திரர் என்ற மகன் பிறக்கிறார். தினமும் இந்த சாலிகோத்திரர் அதிதி பூஜனம் பண்ணுறார். சாலிகோத்திரர் அதிதி பூஜனம் பண்ணிட்டு தன்னுடைய பூஜை மற்ற காரியங்களை பண்ணுறார். அந்த அதிதி போஷணத்தை ஏற்றுக்கொள்வதற்காக முதியவர் வடிவத்தில் பெருமாள் வர்றார். வந்து அந்த உடனே அவருக்கு அதிதி போஜனம் பண்ணுறாரு. எல்லாம் உபச்சாரமெல்லாம் பண்ணிட்டார். அப்போ அவர் கேட்குறார், நான் எங்கே தங்க, எவ்வுள் நான் தங்கன்னு கேட்குறார். அந்த காலத்தில் எந்த இடம்னு கேட்க மாட்டாங்க. எவ்வுள், உள்ளுனா அறைன்னு அர்த்தம். நான் எங்கே தங்க, எவ்வுள் தங்கன்னார். உடனே அந்த சாலிகோத்திரர் இந்த இடத்துல தங்குங்கோன்னு சொல்லி அவரை தங்க சொல்லி படுக்க, அந்த எவ்வுள்ளுன்னு கேட்டதுனால அது திரு எவ்வுள், திரு எவ்வுள்னு பேர். நாளடைவில் திருவள்ளூர்னு ஆயிடுச்சு. அது வசுமதி என்ற பெயரில் தாயார் இந்த மன்னனுக்கு பிறந்து இவர் வேட்டையாட போன போது வீரநாராயணராக மணம் முடித்துக் கொள்கிறார் அவரை. இந்த திருக்குளம் நோய் தீர்க்கும் திருக்குளம். இந்த திருக்குளத்தில் புஷ்கரணியில் நீராடினால் எல்லா நோய்களும் விலகி ஆரோக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பெரிய திருமொழியில் திருமங்கை ஆழ்வார் இந்த பெருமாளை 10-11 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். காசையாடை மூடியோடி காதல் செய்தாதவனூர் நாசமாக நம்பவல்ல நம்பி நம்பெருமாள் வேயின் அன்னசோல் மடவார் வெண்ணையுண்டான் இவனென்று ஏச நின்ற எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. தையலால் மேல் காதல் செய்த தானவன் வாளரக்கன் பொய்யில்லாத பொன்முடிகள் ஒன்பதோடொன்று அவனது அன்று செய்த வெம்போர் தன்னில் அங்கோர் நெஞ்சத்தால் உருள எய்த எந்தை எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. முன்வோர் தூது வானரத்தின் வாயில் மொழிந்து அரக்கன் மன்னூர் தன்னை வாழியினால் மாள முனிந்து அவனே பின் ஓர் தூது ஆகி மன்னர்க்காகி பெருநிலத்தார் இன்னார் தூதன் என நின்றான் எவ்வுள் கிடந்தானே. பத்தனைந்த மெல்விரலால் பாவைதன் காரணத்தால் வெந்திரல் ஏழும் வென்ற வேந்தன் விரிபுகழ் சேர் நந்தன் மைந்தனாக ஆகும் நம்பி நம்பெருமான் எந்தை தந்தை தம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. பாலனாகி ஞாலமேலும் உண்டு பண்டு ஆலிலை மேல் சால நாளும் பள்ளி கொள்ளும் தாமரை கண்ணன் எண்ணில் நீலம் ஆர்வண்டு உண்டு வாழும் நெய்தலத்தன் கழனி ஏழம் நாறும் பைம்புறவின் எவ்வுள் கிடந்தானே. சோத்தம் நம்பி என்று தொண்டர் மிண்டித் தொடர்ந்தழைக்கும் ஆத்தன் நம்பி செங்கன் நம்பி ஆகிலும் தேவர்க்கெல்லாம் மூத்த நம்பி முக்கன் நம்பி என்று முனிவர் தொழுது ஏத்தும் நம்பி எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. திங்கள் அப்புளான் எரிகாலாகி திசைமுகனார் தங்களப்பன் சாமியப்பன் பாகத்திருந்த வண்டொன் தொங்கல் அப்பு நீன்முடியான் சூழ்கடல் சூட நின்று எங்களப்பன் எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. முனிவன் மூர்த்தி மூவராகி வேதம் விரித்துரைந்த புனிதன் பூவைவண்ணன் அண்ணன் புண்ணியன் விண்ணவர்கோன் தனியன் சேயன் தானொருவனாகிலும் தன்னடியார்க்கு இனியன் எந்தை எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. பந்திருக்கும் மெல்விரலால் பாவை பனிமலரால் வந்திருக்கும் மலர்வண்ண நீலமேனி மணிவண்ணன் அந்தரத்தில் வாழும் வானோர் நாயகனாக அமைந்த இந்திரர்க்கு நம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே.
இண்டை கொண்டு தொண்டரேத்த எவ்வுள் கிடந்தானை வண்டு பாடும் பைம்புறவில் மங்கையர்கோன் கலியன் கொண்ட சீரால் தண்டமிழ் செய் மாலையீரைந்தும் வல்லார் அண்டம் ஆள்வதானை அன்றேல் ஆழ்வர் அமருலகே என்று அவரும் நான்முகன் திருவந்தாதியிலே நாகத்தனை குடந்தை வெஃகா திருவெவ்வுள் நாகத்தனையரங்கம் பேரின்பில் நாகத்தனைப்பார் கடல் கிடக்கும் ஆதி நெடுமால் அணைப்பார் கருத்தன் ஆவான் என்று 12 பாசனங்களால் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள் வீரராகவ பெருமாள் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறியேர் அழைத்தனம் சீரியருளாத இறைவா நீதாராய் பறையேலோரெம்பாவாய். இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோரெம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.